Hi Tamil, welcome back. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சேனல் வியூவர்ஸ் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடி ரன்னிங் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, அண்ட் ரன்னிங் ஓடும் போது அண்ட் அதிகமாக மூச்சு வாங்குது, அதை வந்து சரி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அண்டு சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லலாம். அதையும் தவிர்த்து இந்த உலகத்தில் இருக்கிற ஆக்சிஜன் சுவாசிக்கிற எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மூச்சு வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா காமன் தான். இருந்தாலும் நம்ம ப்ராக்டிஸ் மூலிமா அதை வந்து பழகிக்க முடியுமே தவிர அந்த மூச்சு வாங்குறதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து தவிர்க்கவே முடியாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 100 மீட்டர் ஓடுறீங்கன்னா, அதே நீங்கள் ஒரு மாதம் அந்த 100 மீட்டரே நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் உங்களுக்கு மூச்சு வாங்குற இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அது 100வது நாள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70% வந்து கம்மியாகிட்டு இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம பாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து செய்ய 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 அதுக்கேற்ற மாரி வந்து அடாப்ட் ஆகிக்கும். அதுதான் நீங்கள் எப்போவுமே சரி, அந்த ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஈஸின்னு வரைக்கும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. எல்லாமே கஷ்டம்தான். நீங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் உங்கள் பாடிக்கு தேவையான எல்லா விதமான விஷயமும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லா கிடைக்கும். அது ரன்னிங்காக இருந்தாலும் சரி, அண்ட் ஃபிட்னஸ் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அத்லட்டிங்காக இருந்தாலும் சரி, எனி திங் எதுவாக இருந்தாலும் சரி, ஃபைட்டிங் நிறைய கேட்டகரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அண்ட் ஈஸியே கிடையாது முழுக்க. அண்ட் உடல் ரீதியாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிக்ஸ், அதாவது வந்து உங்களுடைய வீல் பவரை யூஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பண்ணுங்கள். நீங்கள் நார்மலாக பண்ணுறதை விட இன்னும் அதிகமாக பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக பண்ண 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 உங்களுக்கு அந்த மூச்சு வாங்குற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஆனால் வந்து பெரிய அளவுலலாம் இருக்காது, சும்மா மைல்டாக தான் இருக்கும். ஸோ அது உங்களுக்குன்னு இல்லை, எனக்குன்னு இல்லை, வேர்ல்டு பெஸ்ட்டு ரன்னர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணி தான் வந்துட்டுருப்பாங்க. இதை எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனையாகவோ ஒரு மிஸ்டேக்காவோ நினைக்கவே நினைக்காதீங்க. கம்பல்சரி எல்லா இருக்கிற காமனான பிரச்சனை தான். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே அண்ட் ப்ராக்டிஸ் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் எதுவாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக வந்து நீங்கள் மாறிடுவீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் மட்டும்தான் எல்லா விதமான ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்ட ஒர்க் அவுட்டுக்கும் ஒரே solution. Okay, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ஒர்க் அவுட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். And bye bye.